தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru Sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை சிந்திச்சுட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று ஐந்தாம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நெஞ்சனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருளாக ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை அப்படின்னு சொல்றா. அதாவது மாயங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய நாராயணன். நிறைய மாயங்களை ஜாலங்கள் செய்வானாம் நாராயண பெருமான் கிருஷ்ண அவதாரத்தில். அப்படிப்பட்ட நாராயணன் வடமதுரை, அதாவது மதுராபுரிக்கே அவன் மைந்தனாக கருது கருதப்படுகிறான் அப்படின்னு சொல்ற. தூய பெருநீர் யமுனை துறைவனை, அதாவது நாராயணனுடைய ஒவ்வொரு அவதாரங்களுக்கும் ஒவ்வொரு நதிக்கரையில வந்து தொடர்புடையதாக இருக்கும். அது போல கிருஷ்ண அவதாரத்தில் யமுனை நதி கிருஷ்ணனுக்கு தொடர்புடையதாக இருக்கின்றது. இந்த யமுனை நதியானது கிருஷ்ணர் பிறந்த பொழுது நந்தகோபர் தன் கையில தூக்கி கொண்டு வரும்பொழுது அந்த யமுனை நதி வழிவிட்டதாம். அப்படிப்பட்ட தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, அதாவது இந்த ஆயர் குலத்திற்கே பெரும் அணிவிளக்காக இருந்தவன் அப்படின்னு சொல்றான். அடுத்து தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னா பெற்ற வயித்துல பால் வார்த்தை அப்படி சொல்லுவோம் இல்லையா, அது போல பெற்றவளுக்கே வந்து பெருமை சேர்த்த கண்ணபிரான் அப்படின்னு சொல்றான். இப்படிப்பட்ட நாராயணனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது அப்படின்னு சொல்ற. அதாவது நம்ம தூய மனதோடு தூய்மையான மலர்களால அவனை தூவி தொழ வேண்டும். குழந்தைகள்லாம் எப்படி அழுதே சாதிக்குதோ அது போல பக்தர்கள் வந்து தொழுதே சாதிக்கணுமா. அதனாலதான் அதை தூவி தொழுது அப்படின்னு சொல்ற. அடுத்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாயார பாடணுமா, நல்லா வாயார பாடி மனதால சிந்திக்கணும். மனதுல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் வாயில வரும் இல்லையா, அதனால மனதினால அவனை சிந்தித்து வாயால பாட வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. அப்படி சிந்திச்சோம்னா என்ன நடக்குமா, போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். அதாவது நம்ம முற்பிறவிகள்ல செய்த பிழைகள், இப்ப செய்து செய்துட்டு இருக்கக்கூடிய பிழைகள், போன ஜென்மத்துல செய்த பிழைகள், இப்ப நம்ம செஞ்ச பிழைகள், இதுவெல்லாம் போக அடுத்த ஜென்மத்திற்கும் சேர்த்தும் நமக்கு புகுதருவான், அதாவது மோட்சம் அளிப்பான் அப்படின்னு சொல்ற. மோட்சம் தந்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் தீயினில் போட்ட பஞ்சு போல அப்படியே தூசியா ஆகிடுமா. தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அவனுடைய புகழை நம்ம வாயால பாடணும்னா என்னாகும்? நம்ம எத்தனை ஜென்மங்கள்ல எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அது தீயினில் தூசாகும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக திருவெம்பாவை பாடல் பார்க்கலாம். திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலோரு தேன்வாய் படிரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலோட பொருளாக மாணிக்கவாசகர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம், அதாவது திருமாலுக்கும் நான்முகனுக்கும் ஒரு முறை யார் நம்மள பெரியவர்கள் அப்படின்னு ஒரு சண்டை ஏற்பட்டது இல்லையா? அப்ப சிவபெருமான் வந்து ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுத்தாரு இல்லையா? பிரம்மா வந்து அன்னப்பறவையாக மாறி சிவனின் திருமுடியை காணுவதற்காக பறந்து சென்றார். திருமால் வந்து வராகமூர்த்தியாக அவதாரம் எடுத்து மண்ணுலகத்தை தேடி போனார். ஆனா அவர்களுடைய அறிவாலையும் அவர்களுடைய செல்வங்களாலையும் சிவபெருமானை காண முடியாது. அவர்களோட அவர்களோட தவறை உணர்றாங்க. திருமால் வந்து அவருடைய தவறை உணர்ந்து பிரம்மா வந்து அவர் காண முடியலையே அப்படின்றதுனால சிவபெருமான் தலை முடியிலிருந்து ஒரு தாழம்பு வந்து யுகம் கணக்கா கீழே வந்து விழுந்துட்டு வந்துட்டு இருக்கான். அது இன்னும் வந்து அது இந்த பூமி அடையல, அதாவது அந்த இது அடையாது, பல யுகம் கணக்கா விழுந்து கொண்டு வந்திருக்கிறதாம். அத அன்னப்பறவையாக இருக்கக்கூடிய பிரம்மன் வந்து சிவபெருமானுடைய திருமுடியை கண்டதாக பொய் சாட்சி சொல்ல கூப்பிடுகிறார். அப்ப அந்த தாழம்பூவும் பொய் சாட்சி சொல்லுகிறது. இப்போ இந்த ரெண்டு இரண்டு பேரும் திருமால் வந்து அவருடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். அன்னப்பறவையாக அவதாரம் எடுத்த பிரம்மன் தன்னுடைய தவறை சிவபெருமானிடம் கூறி மன்னிப்பு கேட்டு ஜோதி ஸ்வரூபமாக சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி தருகிறார். அப்படிப்பட்ட முனிவர்களாலையும் தேவர்களாலையும் அறியப்படாத அந்த ஜோதி ஸ்வரூபத்தை எனக்கு தெரியும் அப்படின்னு நீ சாதாரணமா சொல்றியே அப்படின்னு அந்த தோழி கேட்கிறா. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்காக நாங்க ஒழுக்கத்தோடு இந்த பாவை நோன்புல சிவனே சிவனே அப்படின்ட்டு பாடிட்டு வரோமே, அது உனக்கு கேட்கலையா, அது உன்னால உணர முடியலையா அப்படின்னு கேட்கிறார். ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் அப்படின்னா நறுமணம் மிக்க குழலாம் அவளுடைய குழல். அப்படிப்பட்ட பெண்ணே உனக்கு நாங்க சிவனே சிவனே அப்படின்னு ஓலமிட்டு கொண்டு வருகிறோமே, அதை கேட்டும் உன்னால உணர முடியாம இரு தூங்கிக்கிட்டு இருக்கியே, இந்த அஞ்ஞானம் அப்படின்ற உறக்கத்திலிருந்து எழுந்து சிவபெருமானே நாம் பாட செல்வோமாக அப்படின்னு அழைப்பதாக இந்த பாடலை மாணிக்கவாசகர் அருளியிருக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.